நடிகர் விஜய் இது தாங்க முடியுமா? விஜயால் அரசியல் குறித்து இயக்குனர் RK Selvamani பேசியிருக்கிறார். இயக்குனர்கள் நடிகர்களை எப்போதுமே குழந்தையைப் போல் பார்ப்பார்கள். ஷூட்டிங் லேட்டாக வந்தாலும் திட்ட மாட்டார்கள். அப்படி பூ மாதிரி இருந்த நடிகர்கள் அரசியலுக்கு வந்தால் யார் யாரோ தனிப்பட்ட வாழ்க்கையை விமர்சிப்பார்கள். இதை நடிகர்களால் தாங்க முடியாது. இதை தாண்டி விஜய் ஜெயிக்கணும், அந்த பாப்புலாரிட்டிக்கு அவரிடம் உள்ளது என கூறினார். கெஜ்ரிவால் ஜாமீன் மனு SC இன்று விசாரணை. மதுபான கொள்கை முறை கேடு வழக்கில் அரவிந்த் கெஜ்ரிவால் தாக்கல் செய்த ஜாமீன் மனு SCயில் இன்று விசாரணைக்கு வருகிறது. இந்த விவகாரத்தில் ED கொடுத்த வழக்கில் கெஜ்ரிவாலுக்கு SC கலந்து ஜூலை மாதம் 12க்கு இடைக்கால ஜாமீன் அளித்தது. எனினும் சிபிஐ தனியே வழக்கு பதிந்து அவரை கைது செய்தது. இதனால் சிறையில் கெஜ்ரிவால் தொடர்ந்து உள்ளார். இதை எதிர்க்கும் ஜாமீன் கோரியும் கெஜ்ரிவால் மனு தாக்கல் செய்துள்ளார். ஜாபர் சாதிக் சகோதரர் கைது. போதைப் பொருட்கள் கடத்தல் வழக்கில் ஜாபர் ஜாதி சகோதரர் முகம்மது சலீமை இடி அதிகாரிகள் நேற்று இரவு கைது செய்துள்ளனர். வெளிநாடுகளுக்கு ஊட்டச்சத்து உணவுப் பொருட்கள் என்ற பெயரில் 2000 கோடி ரூபாய் அளவுக்கு போதைப் பொருள் கடத்தியதாக ஜாபர் சாதிக் கைது செய்யப்பட்டிருந்தார். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் அடிப்படையில் கடந்த சில நாட்களாக அவர் தம்பியிடம் அதிகாரிகள் விசாரித்து வந்தனர். சவுக்கு சங்கர் விவகாரம் ADMK கண்டனம். யூடியூப் சவுக்கு சங்கர் மீதான இரண்டாவது குண்டர் சட்ட நடவடிக்கைக்கு ADMK கண்டனம் தெரிவித்துள்ளது. ADMK மூத்த தலைவர் ஜெயக்குமார் வெளியிட்ட பதிவில் சுதந்திரத்தை முடக்கி மக்கள் விரோத ஆட்சியை தமிழ்நாட்டில் நடைபெறுவதாக விமர்சித்துள்ளார். திமுக ஆட்சிக்கு வரும்போது எல்லாம் ஊடகத்துறையின் மீது அதிகார தாக்குதல் நிகழும். இது ஒட்டுமொத்த பத்திரிகை ஊடகத்துறையினருக்கு அச்சுறுத்தல் என்றும் அவர் கூறியுள்ளார்.